Hi friends, welcome to Learn English with Nandini. இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் English கத்துக்க ஆரம்பிக்கிறீங்களா? தயக்கம் இல்லாம சீக்கிரமாவே English பேசணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? எதை கத்துக்கிட்டா நம்மளால English பேச முடியும் அப்படின்னு நீங்க ரொம்ப நாளாவே தேடிட்டு இருக்கீங்களா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சேனல்ல இதுக்காகவே ஒரு ஃப்ரீ spoken English சீரீஸ் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி அதுல எதெல்லாம் ஃபர்ஸ்ட் கத்துக்கிட்டா நம்மளால ஈஸியா சீக்கிரமா English பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் வைஸ் வந்து நம்ம நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அது மாதிரி தான் இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ஸோ நீங்க இப்பதான் English கத்துக்கிறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா English பேசுறது அப்படின்றது நிறைய பேருக்கு வந்து கனவாவே இருக்கு. ஆனா அதை நம்ம எப்படி கத்துக்கிறோம் அப்படின்றது தான் விஷயமே. நம்ம முறைப்படி கரெக்டா ஸ்டெப் பை ஸ்டெப்பா கத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால சீக்கிரமாவே வந்து தெளிவா பயம் இல்லாம தயக்கமே இல்லாம நம்மளால English பேச முடியும். அது மாதிரி நம்ம தயக்கம் இல்லாம English பேசணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பேசிக்கான English கிராமரும் தெரிஞ்சிருக்கணும், நிறைய ப்ராக்டிக்கல் லெசன்ஸும் தெரிஞ்சிருக்கணும். அதனாலதான் நம்ம சேனல்ல அந்த பிளேலிஸ்ட்ல நம்ம English கிராமர் வீடியோஸும் போட்டுட்டு இருக்கோம், ப்ராக்டிக்கலான நிறைய வீடியோஸும் நம்ம போட்டுட்டு இருக்கோம். ஸோ நீங்க அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸும் இந்த மாதிரி English கத்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம சேனலை பத்தி சொல்லுங்க, இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான். அதாவது ஃபுல்லா கிராமரும் கிடையாது, ப்ராக்டிக்கல் லெசனும் கிடையாது, கிராமர் கலந்த ஒரு ப்ராக்டிக்கல் லெசன் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதாவது மாடல் வேர்ப்ஸ் தான் பத்தி பார்க்க போறோம். அதுல ரொம்பவே முக்கியமான ஒரு வேர்ப் பத்தி தான் இந்த வீடியோ முழுக்க நான் வந்து சொல்ல போறேன். அதோட யூசேஜ் என்ன, அதை நம்ம எந்த இடத்துல பயன்படுத்தலாம் அப்படின்றத பத்தி சொல்ல போறேன். நான் கண்டிப்பா சொல்றேன், இந்த வீடியோ முடியும் போது உங்களால ஒரு 10 சென்டென்ஸை வந்து நீங்களே உருவாக்க உங்களால முடியும். அதுக்கு நான் கண்டிப்பா வந்து உங்களுக்கு நான் ப்ராமிஸ் பண்றேன். ஓகேவா? ஸோ இப்போ வீடியோவை லைக் பண்ணிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மாடல் வேர்ப் can. இந்த can அப்படின்ற வேர்ப் வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு வேர்ப். இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டாலே உங்களால ஈஸியா வந்து நிறைய சென்டென்ஸை வந்து மேக் பண்ணி English பேச முடியும். ஏன்னா இந்த can அப்படின்றதுக்கு நிறைய யூசேஜ் வந்து இருக்கு. நிறைய இடத்துல வந்து நம்ம இந்த கேனை வந்து பயன்படுத்துவோம், ஒவ்வொரு விதத்துல வந்து பயன்படுத்துவோம். ஸோ இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கேனை வந்து எந்தெந்த இடத்துலலாம் நம்ம பயன்படுத்தலாம், அதோட யூசேஜ் என்னென்ன, அதை பயன்படுத்தி வர்ற ஒரு 20 English sentences தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டாலே உங்களால ஈஸியா அந்த சுச்சுவேஷன்ல வந்து நீங்களே வந்து கேனை பயன்படுத்தி உங்களால பேச முடியும். இது ரொம்பவே ஒரு ஈஸியான டாபிக் தான். ஆனா இதை தெரிஞ்சுக்கிட்டாலே ஒரு 75% வந்து உங்களால வந்து English பேச முடியும்.
ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். இந்த வீடியோ முடியும் போது கடைசியில உங்களுக்கான ஒரு 5 சென்டென்ஸும் நான் கொடுப்பேன். அது வந்து Tamil சென்டென்ஸா இருக்கும். அதை நீங்க எப்படி கேன் பயன்படுத்தி English ல எழுதணும் அப்படின்றத நீங்க தான் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ண போறீங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம கத்துக்கும் போது உங்களுக்கு இந்த டாபிக் வந்து ரொம்பவே நல்லா புரியும். இப்போ நம்ம கேன் அப்படின்றத எந்தெந்த இடத்துல யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து கேன் அப்படின்றத எங்க பயன்படுத்தலாம்னா எபிலிட்டி, அதாவது நம்மளால முடியும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து கண்டிப்பா நம்ம கேனை தான் பயன்படுத்தணும். இப்போ for example, I can speak English அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னால English பேச முடியும். ஓகேவா? ஸோ can அப்படின்னா முடியும், நம்மளால ஒரு விஷயத்த செய்ய முடியும் அப்படின்னா அதை சொல்றதுக்கு நம்ம வந்து கேன் வந்து பயன்படுத்தணும். இப்போ I can do it அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னால இதை செய்ய முடியும். ஓகேவா? இப்போ I can swim, என்னால நீந்த முடியும். ஸோ உங்களால ஒரு விஷயத்த செய்ய முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிற விஷயத்த சொல்றதுக்கு தான் நம்ம கேன் வந்து பயன்படுத்தணும். ஓகேவா? இதுதான் கேனோட ஃபர்ஸ்ட் யூசேஜ். செகண்ட் யூசேஜ் என்ன அப்படின்னா பெர்மிஷன் கேட்கறது. இப்போ நீங்க கால் பண்ணி ஒருத்தவங்ககிட்ட பேசணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்ப நம்ம எப்படி சொல்லுவோம்? அவங்க கிட்ட நான் பேச முடியுமா அப்படின்னு நம்ம கேட்போம்ல. ஸோ அதுக்கும் நம்ம கேனை பயன்படுத்தணும். இப்போ for example, can I speak to Ram please அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் ராம் கிட்ட பேச முடியுமா? ஸோ நம்ம ஒருத்தர்ட்ட பெர்மிஷன் கேட்கும் போதும் நம்ம இந்த கேனை வந்து பயன்படுத்தலாம். தேர்ட் யூசேஜ் என்ன அப்படின்னா பாசிபிலிட்டி, அதாவது இதை செஞ்சா இது நடக்கும் அப்படின்னு உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ அதை சொல்லும் போதும் நம்ம வந்து கேன் வந்து பயன்படுத்தலாம். For example, smoking can cause cancer அப்படின்றத நீங்க நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. ஸோ ஸ்மோக் பண்றது கேன்சரை வர வைக்கும் அப்படின்னு ஒரு பாசிபிலிட்டி வந்து இருக்கு இல்லையா? ஸோ அதை மாதிரி நம்ம சொல்லும் போதும் இந்த கேனை பயன்படுத்தலாம். அடுத்த யூசேஜ் என்ன அப்படின்னா ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கறது. இப்போ ஒருத்தட்ட வந்து நம்ம ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி எனக்கு இதை நீங்க செஞ்சு தர முடியுமா அப்படின்னு நம்ம கேட்போம்ல. இப்போ can you help me அப்படின்னா எனக்கு நீங்க உதவ முடியுமா அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ற இடத்துலயும் நீங்க கேனை பயன்படுத்தலாம். அடுத்த யூசேஜ் என்ன அப்படின்னா ஆஃபர் பண்றது. ரெக்வஸ்ட் பண்றதுன்னா நம்ம ஒருத்தர்ட்ட வந்து பணிவா கேட்கறது. அதுவே ஆஃபர் பண்றதுன்னா நம்ம ஒருத்தருக்கு வந்து ஹெல்ப் பண்றது. இப்போ ஒருத்தர் வந்து ஒரு பிரச்சனையில இருக்காங்க, நீங்க அவங்களுக்கு வந்து உதவணும்னு நினைக்கிறீங்க. அப்போ நான் உங்களுக்கு உதவட்டுமா அப்படின்னு கேட்கறதுக்கு can I help you அப்படின்னு கேட்கலாம். அப்படின்னா நான் உங்களுக்கு உதவட்டுமா அப்படின்னு நீங்க ஒரு ஆஃபர் பண்றீங்க. ஓகேவா? அதுக்கும் நம்ம இந்த கேனை பயன்படுத்தலாம். இதுதான் கேனோட யூசேஜ். இதெல்லாம் வரும்போது தான் நம்ம வந்து கேனை பயன்படுத்தணும். இதை நீங்க ஃபர்ஸ்ட் வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களாலே வந்து ஈஸியா வந்து ஒரு சென்டென்ஸை மேக் பண்ணி பேச முடியும்.
அதுக்கு தான் இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு 20 கேனை பயன்படுத்தி வர்ற Tamil சென்டென்சஸை நான் எழுதியிருக்கேன். இதுக்கு தகுந்த English சென்டென்சஸ் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். அது எல்லாமே வந்து கேனை பயன்படுத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ முடியும் போது கேன் வந்து எப்படி நான் பயன்படுத்தலாம் அப்படின்னு ஒரு தெளிவு வந்து கிடைச்சிருக்கும். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் பார்க்கலாம். என்னால் ஆங்கிலம் பேச முடியும். நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி நம்மளால ஒரு விஷயம் முடியும் அப்படின்னு சொல்லும் போது அந்த இடத்துல நம்ம வந்து கேனை பயன்படுத்தலாம். ஓகேவா? அப்போ இந்த இடத்துல என்னால் ஆங்கிலம் பேச முடியும் அப்படின்னா இப்போ என்னால English வந்து பேச முடியும். அப்போ அதை எப்படி சொல்லலாம்? I can speak English. எப்படி சொல்லலாம்? I can speak English. I அப்படின்னா என்னால், I can speak English. ஸ்பீக்னா பேசுறது. ஸோ can அப்படின்னா முடியும். ஓகேவா? இப்போ ஒரு விஷயம் உங்களுக்கு முடியும்னா அதை சொல்றதுக்கு நீங்க கேனை பயன்படுத்தி சொல்லணும். இப்போ அடுத்த சென்டென்ஸ், உன்னால் நீந்த முடியுமா? இப்போ நீங்க இன்னொருத்தர்கிட்ட கேக்குறீங்க. ஓகேவா? உங்களால வந்து நீந்த முடியுமா, உங்களுக்கு ஸ்விம்மிங் தெரியுமான்னு நம்ம கேட்போம். அது வேற. உன்னால வந்து நீந்த முடியுமா அப்படின்னு நம்ம கேட்கறதுக்கு ஸோ முடியுமா அப்படின்னு வந்தது அப்படின்னாலும் நம்ம கேனை தான் பயன்படுத்தணும். ஸோ இதுக்கு can you swim? So இந்த இடத்துல முடியுமா அப்படின்னு வந்திருக்கு. ஸோ இது வந்து கொஸ்டின் டைப்ல இருக்கிறதுனால நம்ம கேனை வந்து இங்க ஃபர்ஸ்ட் வந்து பயன்படுத்துறோம். ஓகேவா? அடுத்த சென்டென்ஸ், நான் அதை செய்ய முடியும். இதுலயும் பாருங்க முடியும் அப்படின்னு வந்திருக்கு. ஸோ முடியும் அப்படின்னு வந்தா அந்த இடத்துல நம்ம கேனை பயன்படுத்தணும். நான் அதை செய்ய முடியும் அப்படின்னா I can do it. எப்படி சொல்லலாம்? I can do it. என்னால இதை செய்ய முடியும். இதெல்லாமே வந்து நம்ம தினந்தோறும் பயன்படுத்துற வாக்கியங்கள் தான். இதுக்கு நம்ம English ல தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா உங்களால ஈஸியா வந்து அந்த இடத்துல வந்து இந்த சென்டென்ஸை பயன்படுத்தி உங்களால பேச முடியும். அடுத்த சென்டென்ஸ் பார்க்கலாம். நான் சொல்வது கேட்கிறதா? இப்போ நீங்க போன்ல பேசிட்டு இருக்கீங்க, நீங்க பேசுறது அவங்களுக்கு சரியா கேட்கல போல இருக்கு. அப்ப நீங்க வந்து கேக்குறீங்க, நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதா, நான் சொல்றது உங்களுக்கு கேக்குதா அப்படின்னு கேட்கணும். அதை எப்படி கேட்கலாம்? Can you hear me? எப்படி கேட்கலாம்? Can you hear me அப்படின்னா நான் சொல்றது உங்களுக்கு கேக்குதா? அந்த மாதிரி இருக்கிற இடத்துல நம்ம கேனை பயன்படுத்துறோம். அடுத்த சென்டென்ஸ், நான் கேள்வி கேட்கலாமா? இப்போ நம்ம வந்து பெர்மிஷன் கேட்கறது நம்ம ஏற்கனவே அந்த யூசேஜ்ல வந்து பார்த்தோம் இல்லையா? ஒன்று வந்து எபிலிட்டி, ரெண்டாவது வந்து பெர்மிஷன். இப்போ ஒரு விஷயத்துக்கு ஒருத்தர்ட்ட நீங்க பெர்மிஷன் கேட்குறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்க வந்து கேனை பயன்படுத்தலாம். இப்போ இந்த இடத்துல நான் கேள்வி கேட்கலாமான்னு நீங்க ஒருத்தர்ட்ட வந்து கேட்குறீங்க, நான் உங்களை ஒரு கொஸ்டின் கேட்கலாமா அப்படின்னு கேட்கறதுக்கு கண்டிப்பா அப்ப நம்ம என்ன பயன்படுத்தலாம்? கேனை வந்து பயன்படுத்தலாம். ஸோ எப்படி சொல்லலாம்? Can I ask a question அப்படின்னா என்ன? நான் கேள்வி கேட்கலாமா? So can I ask a question அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? இப்போ அடுத்த சென்டென்ஸ், என்னால் ஸ்பானிஷ் பேச முடியாது. இப்போ கேனை வந்து நம்ம ரெண்டு விதத்துல பயன்படுத்தலாம். ஒன்று வந்து பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்ல பயன்படுத்தலாம், இன்னொன்று வந்து நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட்ல பயன்படுத்தலாம். ஸோ பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்னா முடியும், என்னால் இதை செய்ய முடியும், என்னால் வந்து பாட முடியும், என்னால் ஆட முடியும் அப்படின்றது பாசிட்டிவ். நெகட்டிவ் அப்படின்னா முடியாது. இப்போ என்னால் வந்து இதை பண்ண முடியாது, என்னால் இதை செய்ய முடியாது, எனக்கு டான்ஸ் ஆட முடியாது, என்னால் பாட்டு பாட முடியாது, இந்த மாதிரி நெகட்டிவா வர இடத்துலையும் நம்ம கேனை பயன்படுத்தலாம். ஆனால் கெனாட் அப்படின்னு பயன்படுத்தணும். கேனோட நாட்டை சேர்த்து கெனாட். ஓகேவா? இப்போ என்னால் ஸ்பானிஷ் பேச முடியாது அப்படின்னா எனக்கு ஸ்பானிஷ் தெரியாது, ஸோ என்னால் அதை பேச முடியாது. அப்போ இப்போ I can speak இங்கிலீஷ்னா என்னால் English பேச முடியும். ஓகேவா? இந்த இடத்துல முடியாதுன்னு இருக்கிறதுனால I cannot speak Spanish, என்னால ஸ்பானிஷ் வந்து பேச முடியாது அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த கெனாட்டை கூட நம்ம சுருக்கி என்ன பண்ணலாம் அப்படின்னா கான்ட் அப்படின்னு எழுதலாம். ஓகேவா? இதை பத்தி நான் வந்து விரிவா இன்னொரு வீடியோல சொல்றேன், எப்படி இது வந்து இந்த கான்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, கேனை வந்து பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்ல யூஸ் பண்ணலாம், நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட்ல யூஸ் பண்ணலாம். பாசிட்டிவா யூஸ் பண்ணும்போது நம்ம கேன் அப்படின்னு யூஸ் பண்றோம், நெகட்டிவா யூஸ் போது கேனோட நாட்டை சேர்த்து கெனாட் அப்படின்னா முடியாது அப்படின்னு அர்த்தம். அடுத்த சென்டென்ஸ் பார்த்துடலாமா? என்னால் கையாள முடியும் அப்படின்னா ஒரு விஷயத்த என்னால வந்து இதை டீல் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. இப்போ ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா அதை என்னால வந்து கையாள முடியும், என்னால அதை பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா அதுக்கு I can handle it. எப்படி சொல்லலாம்னா I can handle it அப்படின்னா என்னால் இந்த விஷயத்தை வந்து பார்த்துக்க முடியும், என்னால் கையாள முடியும். ஸோ இங்க முடியும் அப்படின்னு வந்திருக்கிறதுனால நம்ம இந்த இடத்துல வந்து கேனை வந்து பயன்படுத்தியிருக்கோம்.
ஓகேவா? இதை மட்டும் நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அதிகமா ஒரு 75% வந்து கேனை எதுக்கு பயன்படுத்துவோம்னா, நம்மளால முடியும் அப்படின்ற விஷயத்த சொல்றதுக்கும் முடியாது அப்படின்ற விஷயத்த சொல்றதுக்கும் தான் பயன்படுத்துவோம். ஓகேவா? அடுத்த சென்டென்ஸ், என்னால் அதை உணர முடியும். இதுலயும் பாருங்க, முடியும் வந்துருச்சு. அப்ப கண்டிப்பா இதை நம்ம கேனை பயன்படுத்தி சொல்லலாம். என்னால் அதை உணர முடியும்னா நம்மளால வந்து அதை ஃபீல் பண்ண முடியும். ஓகேவா? உங்களால அதை ஃபீல் பண்ண முடியுது, நீங்க ஒருத்தர்ட்ட சொல்லணும். அப்ப எப்படி சொல்லலாம்? I can feel it. உணர அப்படின்னா இங்கிலீஷ்ல வந்து ஃபீல். ஸோ எப்படி சொல்லலாம்? I can feel it. இப்போ இந்த இடத்துல I can கையாள முடியும்னா ஹேண்டில். ஓகேவா? இங்க உணர முடியும்னா I can feel it. அந்த ஒரு வேர்டு தான் மாறுது. ஸோ நீங்க I can அப்படின்னா என்னால முடியும், உங்களால எது பண்ண முடியுமோ அதை வந்து அடுத்து போட்டுக்கோங்க. ஓகேவா? இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்த சென்டென்ஸ் பார்க்கலாம். நீங்கள் எனக்கு உதவ முடியுமா? இப்போ இந்த இடத்துல முடியுமா அப்படின்னு வந்திருக்கு. ஸோ கண்டிப்பா கேன் வரணும். இன்னொன்னு இது பாருங்க, நீங்கள் எனக்கு உதவ முடியுமானா நம்ம ஒருத்தர்ட்ட என்ன பண்றோம், ரெக்வஸ்ட் பண்றோம். எனக்கு இதை நீங்க பண்ணித்தர முடியுமா, ஹெல்ப் பண்ண முடியுமான்னு நம்ம ரெக்வஸ்டா கேட்கும் போது கண்டிப்பா அங்க வந்து நம்ம கேனை பயன்படுத்தி சொல்லலாம். ஸோ நீங்கள் எனக்கு உதவ முடியுமானா இங்கிலீஷ்ல can you help me. எப்படி சொல்லலாம்? Can you help me அப்படின்னா நீங்க எனக்கு உதவ முடியுமா. இந்த சென்டென்ஸ் எல்லாம் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த நேரத்துல நீங்க தமிழ்ல கேட்கறதுக்கு பதிலா இங்கிலீஷ்ல கேட்கலாம். Can you help me அப்படின்னா நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு அர்த்தம். அடுத்த சென்டென்ஸ் பார்க்கலாமா? நான் உங்களுக்கு என்ன செய்ய முடியும். இந்த சென்டென்ஸ் வந்து நம்ம நிறைய இடங்கள்ல வந்து கேள்விப்பட்டிருப்போம். இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு சாப்பிட போறோம், இல்ல ஒரு ஹோட்டலுக்கு போறோம் அப்படின்னா அவங்க என்ன கேட்பாங்க, what can I do for you அப்படின்னு கேட்பாங்க. அப்படின்னா என்ன, நான் உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? ஸோ அதுதான் what can I do for you. What can I do for you. இந்த சென்டென்ஸை நீங்க அப்படியே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இடத்துக்கு நம்ம போனாலே அவங்க வந்து அங்க கேட்பாங்கல்ல, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கறதுக்கு, நான் உங்களுக்கு என்ன செஞ்சு தரணும் அப்படின்னு கேட்கறதுக்கு what can I do for you அப்படின்னு கேட்பாங்க. ஓகேவா? இப்போ நம்ம அடுத்த சென்டென்ஸ் பார்க்கலாம். அதை எப்படி சொல்ல முடியும். இப்போ ஒருத்தர்ட்ட கேட்கறீங்க, இதை எப்படி சொல்ல முடியும், உங்களால இதை எப்படி சொல்ல முடியுது, அந்த மாதிரி நம்ம கேட்போம் இல்லையா? அதுக்கு எப்படி கேனை பயன்படுத்தி கேட்கலாம் அப்படின்னா how can you say that. அதை எப்படி கேட்கலாம்னா how can you say that.
அப்படின்னா உங்களால எப்படி அதை சொல்ல முடியும் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் சென்டென்ஸ், நான் உங்களுக்கு உதவ முடியுமா? நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம ஒரு ஆஃபர் பண்றோம். ஓகேவா? ஒருத்தர்ட்ட வந்து நான் உங்களுக்கு இதை பண்ணி தரட்டுமா அப்படின்னு நம்ம கேட்கணும் அப்படின்னா அதை எப்படி கேனை பயன்படுத்தி கேட்கலாம்? Can I help you? எப்படி கேட்கலாம்? Can I help you? Can I help you? நம்ம ஒருத்தர்ட்ட ரெக்வஸ்ட் பண்ணணும்னா can you help me அப்படின்னு கேட்கலாம். இப்போ நம்ம ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா அதை அவங்க கிட்ட கேட்கறதுக்கு can I help you அப்படின்னு கேட்கலாம். இதெல்லாம் நம்ம அடிக்கடி கேனை பயன்படுத்தி சொல்ற வாக்கியங்கள். இதை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டாலே உங்களால வந்து ஈஸியா பேச முடியும். இப்போ அடுத்த சென்டென்ஸ், நான் ராமுடன் பேச முடியுமா? இந்த மாதிரி சென்டென்சஸ் எல்லாம் நம்ம போன்ல பேசுறப்ப ரொம்பவே நம்ம அதிகமா வந்து பயன்படுத்துவோம். நான் அடுத்த வீடியோல ஃபோன் கான்வர்சேஷன்ஸ் அப்படின்னு ஒண்ணு போடுவேன். அதுல வந்து ரொம்பவே மெயினான சென்டென்ஸ். இப்போ நீங்க ஒருத்தருக்கு கால் பண்றீங்க, அவங்க அந்த இடத்துல இல்ல, ஆபீஸ்க்கு கால் பண்றீங்க. ஸோ வேற யாரோ எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட நீங்க கால் பண்ணவங்க கிட்ட பேசணும் அப்படின்னு நீங்க கேட்கணும். அதை எப்படி சொல்லலாம்? இப்போ இந்த இடத்துல நான் ராமுடன் பேச முடியுமா அப்படின்னா can I speak to Ram? ஓகேவா? அப்படின்னா என்னால அவர்கிட்ட பேச முடியுமா அப்படின்னு அர்த்தம். ஸோ இது எப்படி சொல்லலாம்? Can I speak to Ram? இதை வந்து பொலைட்டா கேட்கணும் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு ப்ளீஸை போட்டுக்கோங்க. Can I speak to Ram please அப்படின்னா என்னால ராம்கிட்ட பேச முடியுமா அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இப்போ அடுத்த சென்டென்ஸ், நீங்கள் அதை காணலாம் அப்படின்னா இப்போ ஒரு விஷயத்த உங்க ஃப்ரெண்ட்ட சொல்றீங்க, உன்னால இதை வந்து பார்க்க முடியும், நீ இதை பார்க்கலாம் அப்படின்றத சொல்றதுக்கு you can see it. எப்படி சொல்லலாம்? You can see it அப்படின்னா நீங்கள் அதை காணலாம் அப்படின்னு அர்த்தம். இப்போ அடுத்த சென்டென்ஸ், என்னால் உங்களுக்கு உதவ முடியும். இப்போ நம்ம ஒருத்தர்ட்ட சொல்றோம், ஒருத்தர் வந்து ஒரு ப்ராப்ளம்ல இருக்காங்க, அப்ப நீங்க அவங்க கிட்ட சொல்றீங்க என்னால உங்களுக்கு கண்டிப்பா இதுல வந்து ஹெல்ப் பண்ண முடியும், நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், அந்த மாதிரி எல்லாம் சொல்றதுக்கு நம்மளால முடியும் அப்படின்னு வந்துருச்சு இல்லையா? சோ இது வந்து ஒரு எபிலிட்டியில வந்துரும். So I can help you. எப்படி சொல்லலாம்? I can help you அப்படின்னா என்னால் உங்களுக்கு உதவ முடியும் அப்படின்னு அர்த்தம். இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓ, அடுத்த சென்டென்ஸ் பார்த்துடலாம். எனக்கு நினைவில் இல்லை அப்படின்னா இப்போ நம்ம சில விஷயங்களை வந்து மறந்துடுவோம் இல்லையா? அப்போ ஒருத்தர் சொல்லும் போது எனக்கு இது ஞாபகத்திலேயே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதை எப்படி சொல்லலாம்னா I can't remember. எப்படி சொல்லலாம்? I can't remember. இது வந்து நெகட்டிவ்ல வந்திருக்கு. I cannot remember அப்படின்னு சொல்லலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த கெனாட்டை சுருக்கி தான் நம்ம காண்ட் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த இடத்துல I cannot remember அப்படின்னா எனக்கு இது வந்து இப்ப ஞாபகத்துல இல்லை. ஸோ இந்த இடத்துல நம்ம நெகட்டிவ்ல வந்து சொல்லியிருக்கோம். இந்த கெனாட்டை தான் நம்ம சுருக்கி கான்ட் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அடுத்த சென்டென்ஸ் பார்க்கலாமா? என்னை யாரும் தடுக்க முடியாது. இப்போ ஒரு விஷயத்துல நம்ம ஒருத்தர்ட்ட சொல்றோம், என்னை வந்து இதுல யாருமே வந்து தடுக்க முடியாது, என்னை தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்றதுக்கு nobody can stop me. ஓகேவா? எப்படி சொல்லலாம்? Nobody can stop me. மற்றவங்களால அது வந்து முடியாது. ஓகேவா? இதுவும் வந்து ஒரு நெகட்டிவ்ல வந்து நம்ம கேன சொல்றோம். ஆனா நம்ம ஏன் இங்க கெனாட் போடலை அப்படின்னா நோபடி யாருமே இல்லை அப்படின்னு நம்ம சொல்றோம். யாருமே வந்து என்னை வந்து தடுக்க முடியாது. ஸோ அதனாலதான் நோபடி can stop me அப்படின்னு போட்டிருக்கோம். இப்போ அடுத்த சென்டென்ஸ், என்னால் எதையும் பார்க்க முடியாது. இப்போ நம்ம சொல்றோம் என்னால வந்து எதையுமே பார்க்க முடியாது. ஸோ இது வந்து நெகட்டிவ்ல வந்திருக்கு. அப்ப நம்ம கெனாட் தான் யூஸ் பண்ணணும். ஸோ இத I cannot see, சீனா பார்க்கிறது, எதையும் அப்படின்னா எனிதிங், எதையுமே. I cannot see anything அப்படின்னா என்னால எதையுமே வந்து பார்க்க முடியாது. ஸோ இந்த கெனாட் எப்படி எழுதலாம்? Can't. I can't see anything அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? இப்போ அடுத்த சென்டென்ஸ், இதற்கு நீங்கள் பதிலளிக்க முடியுமா? நம்ம ஒருத்தர்ட்ட வந்து கேட்கிறோம், ஒரு கொஸ்டின் கேட்கிறோம், இதுக்கு நீங்க ஆன்சர் சொல்ல முடியுமான்னு கேட்கிறோம். ஸோ இந்த இடத்துல முடியுமா அப்படின்னு வந்திருக்கு. ஸோ கண்டிப்பா அங்க கேன் வந்து ஃபர்ஸ்ட்ல வந்து வரணும். So can you answer this, can you answer this அப்படின்னு நீங்க ஒருத்தர்ட்ட கேட்கலாம். இந்த சென்டென்ஸ், அதை நானே செய்ய முடியும். இப்போ ஒருத்தர்ட்ட சொல்றீங்க, இந்த விஷயத்தை நானே வந்து செஞ்சிருவேன், அதாவது நம்மளே நம்ம யாரோட ஹெல்ப்பும் இல்லாம நம்மளே வந்து செஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்றது எப்படி சொல்லலாம்? இப்ப என்னால செய்ய முடியும்னா I can do it அப்படின்னு சொல்லலாம். நானே இதை செஞ்சுக்கிறேன் அப்படின்னா அந்த ஃபுல் விஷயத்தையுமே நம்மளே செய்யறது. ஓகேவா? அதை எப்படி சொல்லலாம்னா can do it அப்படின்னா என்னால இதை செய்ய முடியும், நானே ஒரு முழு விஷயத்தையும் நானே யாரோட ஹெல்ப்பும் இல்லாம செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு I can do it by myself அப்படின்னா நானே, இந்த இடத்துல நானே அப்படின்றதுக்கு தான் இந்த மை செல்ஃபை வந்து போட்டிருக்கோம். அந்த விஷயத்த நானே வந்து எனக்கு பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்றதுதான் I can do it by myself.
இப்போ இந்த வீடியோல நம்ம கேனை பயன்படுத்தி ஒரு 20 சென்டென்சஸ் வந்து பார்த்தோம். இப்போ உங்களுக்கு ஒரு ஓவர் வியூவா தெரிஞ்சிருக்கும் கேனை நம்ம எந்தெந்த இடத்துல பயன்படுத்தலாம். இவ்வளவுதாங்க. இந்த கேனை பயன்படுத்தி நீங்க நிறைய சென்டென்ஸை உங்களாலே உருவாக்க முடியும். இப்போ உங்களுக்கான ஒரு 5 சென்டென்சஸை நான் வச்சிருக்கேன். அதுக்கு ஆன்சரை நீங்க தான் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ண போறீங்க. அந்த 5 சென்டென்ஸுமே நம்ம இந்த வீடியோல இப்ப பார்த்ததுதான். ஸோ நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இப்போ இந்த வீடியோ முடியிறப்ப அந்த 5 சென்டென்ஸோட இங்கிலீஷ்ல என்னன்றது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே தெரிஞ்சிருக்கும். ஸோ நீங்க வீடியோக்கு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கான அந்த சென்டென்ஸை பார்த்துடலாம். இப்போ இதுதான் உங்களுக்கான 5 சென்டென்ஸ். ஃபர்ஸ்ட் ஒன், என்னால் பாட முடியும், என்னால் ஆட முடியாது, என்னால் நன்றாக தூங்க முடியாது, எனக்கு உதவ முடியுமா, நான் சொல்வது கேட்கிறதா. இந்த 5 சென்டென்ஸுமே இப்ப நம்ம வீடியோல பார்த்ததுதான். ஸோ இது உங்களுக்கு கண்டிப்பா இப்ப தெரிஞ்சிருக்கும். ஸோ ஆன்சரை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்க ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் உங்களால வந்து ஈஸியா ஒரு சென்டென்ஸை வந்து உருவாக்க முடியும். ஸோ சென்டென்ஸை நீங்களே உருவாக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம மனப்பாடம் செஞ்சு பேசணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. ஸோ English பேசணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா ப்ராக்டிஸ் வந்து அவசியம். இந்த மாதிரி வீடியோவை பார்த்துட்டு அதோட விட்டுறாம அதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். அதுக்கு தான் நம்ம சேனல்ல நம்ம நிறைய கிராமர் வீடியோஸும் போட்டிருக்கோம். ஸோ இந்த கேன் அப்படின்றதே வந்து ஒரு கிராமர் தான். ஸோ அதை நம்ம வச்சுதான் நம்ம இந்த டெய்லி யூஸ் சென்டென்சஸை இன்னைக்கு பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸும் இந்த மாதிரி கத்துக்கிறாங்க, English கத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணி விட்டுருங்க. நீங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸா இருந்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஸ்கூல்ல வரக்கூடிய நம்ம நிறைய கிராமர் வீடியோஸை வந்து நம்ம சேனல்ல அடுத்தடுத்து பார்க்க போறோம். ஸோ இது எல்லாமே நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல ஒரு ரொம்பவே ஒரு இம்பார்ட்டன்டான டாபிக்கோட வரேன். அது ரொம்பவே முக்கியமானது. English பேசணும் அப்படின்னா அது ரொம்பவே அவசியமானதும் கூட.